இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி ஆவணம் ஜனாதிபதியால் மீளாய்வு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி ஆவணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து பார்வையிட்டார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு நாளை முற்பகல் பத்து முப்பது மணிக்கு நிதி அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான விவாதம் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை நடைபெறவுள்ளது. அத்துடன் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி முதல் மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை நான்கு சனிக்கிழமை நாட்கள் உள்ளடங்கலாக பத்தொன்பது நாட்கள் நடைபெறவுள்ளன. இதற்கான வாக்கெடுப்பை மார்ச் இருபத்தி ஓராம் திகதி மாலை ஆறு மணிக்கு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது.